திருமண உறவால் அதிகமாக ஏமாற்றப்படும் ராசிகள் அப்படின்னு காலபுருஷ தத்துவப்படி சில ராசிகள் இருக்குது. பொதுவாக திருமண உறவால் ஏமாற்றப்படணும் அப்படின்னா என்ன, ஏமாற்றுறாங்கன்னு அர்த்தமாக இல்லை. திருமணத்துக்கு முன்னாடி நம்ம என்னென்ன வேணும், என்னென்ன இருக்குது, மாப்பிள்ளைக்கு நல்ல வேலை இருக்குதா, இல்லை நல்ல இது இருக்கா, எல்லாத்தையும் நம்ம விசாரிச்சுக்கலாம். அதுமாரி பெண் வீட்டில் எவ்வளவு கொடுப்பாங்க, எவ்வளோ, ஏன்னா இது வந்து சம்பிரதாயம் எதுவுமே நிறுத்த முடிகிற மாதிரி இல்லை. ஆனால் வந்து எவ்வளோ இது அவங்கவுங்க சக்திக்கு தகுந்தபடி எது வேணுமோ அதை கரெக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து இம்சப்படுத்தி வாங்குறதோ, இல்லை உனக்கு நல்ல வேலை இல்லைன்னு அதாவது மணப்பெண் வந்து மாப்பிள்ளையை குறை சொல்கிறதோ, மாப்பிள்ளை வந்து நீங்கள் நிறைய போடலைன்னு சொல்கிறதோ, அது பெரிய தவறு. அது வந்து ஏமாற்றத்தை சேர்ந்தாது. அது வந்து ஒரு கொடூரமான செயல் தான். ஆனால் சில பேர் வந்து நிறைய பொய்யா சொல்லி கூட திரும்ப அது மாதிரி பண்ணவே கூடாது. இதுதான் இருக்குது, இவ்வளோ தான் எங்களால் செய்ய முடியும்னு சொல்லிக்கிட்டு போகிறது நல்லது. எங்களுக்கு இந்த வேலை தான் இருக்குது, இந்த இவ்வளோ தான் வருமானம், இவ்வளோ தான் இருக்குன்னு சொல்லிட்டு செய்கிறது அது நல்லது. ஆனால் சில பேர் பொய்யா சொல்லி அவங்கள வந்து திருமணம் பண்ணிக்கிறது, அது ஆணாக இருந்தாலும் சரி தான், பெண்ணாக இருந்தாலும் சரி தான். அவங்க வந்து சில பேரை வந்து ஏமாற்றியே கல்யாணம் பண்ணிப்பாங்க. அது பெரிய தவறு. அது பொதுவாக அந்த அப்படி ஏமாற்றி செஞ்சால் கூட நம்ம வந்து திருமணங்கிறது கடைசி வரைக்கும் உயிருள்ள வரைக்கும் உள்ள பந்தம். அதை வந்து மன சகிச்சுக்கிட்டு வாழ்கிறது தான் ஒரு உண்மையான வாழ்க்கை. ஆனால் அது இல்லாமல் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அதை வந்து ஏமாற்றத்தை தாங்க முடியாமல் நிறைய இம்சைகள்லாம் கொடுக்குறாங்க. அது வந்து அது வந்து மிகப்பெரிய தவறு. சில ரா ராசிகளுக்கு வந்து காலபுருஷத்தப்படி ஏமாற்றமே அமையும். அது என்னென்ன ராசிகள் அப்படின்னா மிதுனம், கடகம், சிம்மம், விருச்சகம், மகரம், மீன ராசிகள். இவங்கெல்லாம் வந்து எந்த வகையில் ஒரு வகையில் ஏமாற்றப்படுகிறார்கள்.